அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு மாவட்டத்தில் வருகின்ற பத்தொம்போது ஏப்ரல் அன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதுக்காக இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இவிஎம் ஃபஸ்ட் ரேண்டமைசேஷன் அரசியல் கட்சிகள் முன்னிலையில் நடந்தது. அந்த இவிஎம் ஃபஸ்ட் ரேண்டமைசேஷனில் நம்ம மாவட்டத்தில் உள்ள ரெண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ரெண்டு போலிங் ஸ்டேஷன்ஸுக்கு ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறு அறுபத்தி மூணு பேலட் யூனிட், ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூணு கண்ட்ரோல் யூனிட், ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சு விவிபேட் அலாட் ஆகிருக்கு. இதில் பேலட் யூனிட், கண்ட்ரோல் யூனிட் பொறுத்தவரை இருபது பர்சன்ட் ரிசர்வும், விவிபேட் பொறுத்தவரை முப்பது பர்சன்ட் ரிசர்வும் அலாட் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லை, நம்ம மாவட்டத்தில் இந்த அலாட்மெண்ட் போக நமக்கு ballot unit, control unit, V V PAT அடிஷ்னலாகவே இருக்குது. தேவைப்பட்டால் அதுவும் ப பயன்படுத்திக்கலாம். இன்றைய தினம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்துக்கு அருகிலுள்ள இந்த இவிஎம் கோடவுனிலிருந்து அந்தந்த அசம்பிளி கான்ஸ்டியூன்சிக்கு இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடந்த இவிஎம் ரேண்டமைசேஷன் படி நம்ம ballot unit, control unit, V V PAT அனுப்ப போகிறோம். அதற்காக இன்றைக்கி காலையில் எட்டு மணிக்கு அரசியல் கட்சிகளின் முன்னிலையில் இந்த இவிஎம் கோடவுன் திறக்கப்பட்டது. இன்றைக்கும் நாளைக்கும் இந்த ஒர்க்கு தொடர்ந்து நடக்கும். இது பத்தில் இதுவரைக்கும் டோல் ஃப்ரீ நம்பருக்கு இருபத்தி ஒன்று கம்ப்ளைண்ட்டும், சி விஜில் ஆப் மூலமாக பத்து கம்ப்ளைண்ட்டும் வந்திருக்கிறது. வந்த அத்தனை கம்ப்ளைண்ட்ஸுக்கும் முறையான பதில் கொடுத்து க்ளோஸ் பண்ணியிருக்கோம். இது போக நம்ம மாவட்டத்தில் இதுவரைக்கும் இருபத்தஞ்சு ஃப்ளையிங் ஸ்குவாட் டீம்ஸ், பறக்கும் படைகள், இருபத்தி நான்கு ஸ்டாட்டிக் சர்வேலன்ஸ் டீம்ஸ், எட்டு வீடியோ சர்வேலன்ஸ் டீம்ஸ், எட்டு வீடியோ வியூயிங் டீம்ஸ் ஏற்படுத்தியிருக்கோம். அனைத்து ஃப்ளையிங் ஸ்குவாட் டீம்ஸும் ஃபீல்டில் வந்து ஆக்டிவாக வேலை பார்த்துட்ருக்காங்க. இது வரைக்கும் தொண்ணூற்றி மூணு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி எழுபத்தெட்டு ரூபாய் கேஷ் சீஜர் நடந்திருக்கு. அதில் டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணி கமிட்டி மூலமாக இருபத்தி ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு ரூபாய் திருப்பி கொடுக்கப்பட்டுள்ளது. இது வந்து நேற்றுடைய நேற்று காலையில் வரைக்கும் நடந்த சீஜர். இன்றைக்கோட சீஜர் இன்றைக்கி அப்டேட் ஆகும். எல்லா டீட்டெயில்ஸும் நாங்கள் Erode dot N I C dot I N வெப்சைட்லேயே அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அன்னன்னைக்கு நடந்த சீஜர் அன்னன்னைக்கே நீங்கள் பார்க்கலாம். இது போக போலிங் பர்சனல் ரேண்டமைசேஷனும் நாங்கள் வந்து நேற்று முந்தா நேற்று மத்தியானம் பண்ணியிருக்கோம். ப்ரிசைடிங் ஆஃபீஸர்ஸ், போலிங் ஆஃபீஸர்ஸுக்கான முதல் ட்ரைனிங் எட்டு கான்ஸ்டியூன்சிஸில் அங்கங்கே வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நடைபெற உள்ளது. பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது போலிங் பர்சனல் இந்த ப்ரிசைடிங் ஆஃபீஸர்ஸும் ஆகவும் போலிங் ஆஃபீஸர்ஸாகவும் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கான முதல் ட்ரைனிங் இருபத்தி நாலாம் தேதி நடக்கும். அதே ட்ரைனிங்கில் அவங்களுக்கான அஞ்சல் வாக்குக்கான ஃபார்மும் கொடுக்கப்படும். கேண்டிடேட்ஸ் நாமினேஷன் வந்து கடைசி நாள் இருபத்தி ஏழாம் தேதி. அதுக்கப்புறம் கேண்டிடேட்ஸ் ஃபைனலைஸ் ஆனதுக்கப்புறம் பேலட் பேப்பர் பிரிண்ட் பண்ணி அவங்களுக்கு அஞ்சல் வாக்கு கொடுக்கப்படும்.
சார், இந்த சோதனை வந்து ரொம்ப கெடுபிடி அதிகம்.
முறையான டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் நம்ம வந்து யாரையும் எந்த தொந்தரவும் பண்ண போகிறதில்ல. அரசியல் கட்சிகளுக்கும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துட்ருக்காங்க. நாங்களும் வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க, ஆல்மோஸ்ட் தொண்ணூற்றி மூணு லட்சம் சீசர் பண்ணியிருக்கோம். இது அரசு தேர்தலுக்கான நேரம். ஸோ அதனால் ஃப்ளையிங் ஸ்குவாட் டீம்ஸ் அவங்களோட வேலை பார்த்துட்ருக்காங்க. முறையான டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் நாங்கள் யாரையும் தொந்தரவு பண்ணுறதில்ல. அதே போல் ஐம்பதாயிரத்துக்கு மேலே வந்து கேஷ் சீஜர் விதவுட் டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் தான் அவங்க எதுக்காக அந்த பணத்தை எடுத்துகிட்டு போகிறாங்கன்றது நாங்கள் பார்த்துட்ருக்கோம். மேஜர் சீஜர்ஸ் நடக்கும்போது இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கோம். அவங்க அதுக்கான நடவடிக்கை எடுத்துகிட்ருக்காங்க.
ஏன்னா இங்கே சின்ன சின்ன வணிகர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. அதனால ஜவுளி சந்தைக்கு வரவங்களுக்குலாம் அந்த டாக்குமெண்ட்ஸ் அவ்வளோக்கா கிடைக்கிறது இல்லை.
நூறுரூவா கூட இல்லாமல் பிடிங்கிட்டாங்க சார்.
ம்
முழுசா சீஸ் பண்ணிடுறாங்க.
நூறுரூவா கூட இப்போ இல்லாமல், ஒரு டீ தண்ணி இல்லாமல் பார்க்குறாங்க சார்.
நூறுரூவா இல்லாமல் நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் வந்து
அவங்க அவங்க எல்லாத்தையும் உருகிறாங்க.
அங்கே வந்து கமிட்டி இருபத்தி நாலு மணி நேரமும் இங்கே நடந்துகிட்ருக்கு. மாவட்ட ஆட்சித்தர் தலைவர் அலுவலகத்தில் கூடுதல் ஆட்சியர் தலைமையில் இந்த கமிட்டி இருக்குது. டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கும்போது அன்னன்னைக்கே நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதனால தான் இருபத்தி ரெண்டு லட்சம் இந்த தொண்ணூற்றி லட்சம் சீசரில் இருபத்தி ரெண்டு லட்சம் உடனே திருப்பி கொடுத்துருக்கோம். இருந்தாலும் பொதுமக்கள் அனைவருக்கும் எங்களுடைய வேண்டுகோள் என்னென்னா, முதல் நாளே நாங்கள் சொன்னோம், இந்த தேர்தலுக்கான நேரம் சீசர் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. அதனால் முறையான டாக்குமெண்ட்ஸ் இங்கே மட்டும் இல்லை, கர்நாடகாவில் கூட எலெக்ஷன் இருக்குது, அங்கே கூட ஃப்ளையிங் ஸ்குவாட் டீம்ஸ் வேலை பார்த்துட்ருக்காங்க. நம்ம வந்து பார்டர் இருக்கிற ஒரு மாவட்டமாக இருக்கிறோம். அதனால் பொதுமக்கள் அனைவரும் நீங்கள் வந்து ஐம்பதாயிரத்துக்கு மேலே ஏதாவது கேஷ் எடுத்துகிட்டு போகிறதா இருந்தால் தயவுசெய்து அதுக்கான தகு டாக்குமெண்ட்ஸோடு நீங்கள் போனால் எங்களுக்கும் வசதியாக இருக்கும், உங்களுக்கும் வசதியாக இருக்கும்னு வேண்டுகிறேன்.
இந்த மலைப்பிரதேசங்களில் ஏதாவது நம்ம மலைப்பிரதேசங்களில் நம்ம வாக்குச்சாவடிகள் அமைக்கிறது ஏதாவது பிரத்யேகமான ஏதாவது
இல்லை, அங்கே வந்து இப்போது போலிங் பர்சனல் ரேண்டமைசேஷன் பண்ணியிருக்கோம். இந்த மலைப்பகுதிகள் சத்தியமங்கலத்தில் கடம்பூர், குன்றி, குத்தியாலத்தூர், அதே போல் தாளவாடி, பர்கூர், இங்கே வந்து பெண்கள் போகாமல் அந்த மாதிரி எக்ஸம்ஷன்ஸுக்கான நடவடிக்கை எடுத்துகிட்ருக்கோம். வந்து அது பொதுவாக ஏன்னா முந்தா நாள் நைட்டு நைட்டே போய் தங்குற மாதிரி இருக்கும். அதனால் அதிகமாக ஆண்கள் அங்கே போடுற மாதிரிக்கான நடவடிக்கை எடுத்துகிட்ருக்கோம். அதே போல் அங்கே அங்கே மட்டும் இல்லை, மலைப்பகுதியில் மட்டும் இல்லை, எல்லா போலிங் ஸ்டேஷன்ஸ்லேயும் நம்ம போலிங் பர்சனல் தங்குறதுக்கான டாய்லெட் ஃபெசிலிட்டி, அதே போல் லைட்டு, ரேம்ப்பு, அஷ்யூர்ட் மினிமம் ஃபெசிலிட்டிஸ்ன்னு சொல்லுவோம், அதுக்கான நடவடிக்கை எடுத்துகிட்ருக்கோம்.
பதட்டமான சாவடிகள் இன்றைக்கி டிசைட் பண்ண போகிறோம். ஏற்கனவே நான் சொன்னது போல் இந்த ஜோனல் ஆஃபீஸர்ஸ், செக்டர் ஆஃபீஸர்ஸ் ஒரு பத்து பன்னிரெண்டு போலிங் ஸ்டேஷனுக்கு ஒரு ஜோனல் ஆஃபீஸரை நியமித்து செக்டர் ஆஃபீஸரும் செக்டர் போலீஸ் ஆஃபீஸரும் சேர்த்து அந்த பகுதியை இன்ஸ்பெக்ட் பண்ணி vulnerability mapping two and three submit பண்ணியிருக்காங்க. அதன் அடிப்படையில் வல்னரபிலிட்டி மேப்பிங் ஃபோர் இன்றைய தினம் நாங்கள் டிசைட் பண்ண போகிறோம். அது ஒன்ஸ் டிசைட் பண்ண பிறகு நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நன்றி, thank you.